மதிப்பிற்குரிய நடுவர் அவருக்கும் என் அன்பான சகோதர சகோதரிகளுக்கும் இனிய வணக்கத்தோடு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கையின் சுதந்திர தினம். நான்கு பக்கமும் கடலால் சூழப்பட்ட இந்த சமுத்திரத்தின் முத்தான இயற்கையியலில் நிறைந்த நம் நாடு இலங்கையாகும். இவ்வாறான தேசம் ஒரு காலகட்டத்தில் வெளிநாட்டவரின் ஆதிக்கத்தினால் அடிமையாகி காணப்பட்டது. 1948 பிப்ரவரி மாதம் 4ஆம் திகதி என்பது ஒவ்வொரு இலங்கையரின் நினைவில் நிலைத்து நிற்கும் ஓர் அற்புதமான திருநாளாகும். வணிகத்தை மேற்கொள்ள வந்த வெளிநாட்டவரான போர்த்துகேயர், ஒல்லாந்தர் சுமார் 100 வருடங்களுக்கு மேல் இலங்கையில் வர்த்தகம் மேற்கொண்டு இருந்தாலும் ஒரு சில பகுதியிலேயே ஆதிக்கத்தை நிலைநாட்ட முடிந்தது. அடுத்ததாக வந்த வெளிநாட்டவரான ஆங்கிலேயரின் அதிகாரம் படிப்படியாக ஆரம்பித்து இறுதியில் போர்த்துகேயர் மற்றும் ஒல்லாந்தரினால் அடைந்து கொள்ள முடியாது போன மாபெரும் வெற்றியை ஆங்கிலேயரினால் 1815ஆம் ஆண்டு முழு இலங்கையும் பிரித்தானியரின் ஆதிக்கத்தின் கீழ் வந்தது மட்டுமல்லாமல் இலங்கையில் காணப்பட்ட மன்னர் ஆட்சியும் முடிவுக்கு வந்தது. இலங்கை மக்கள் அனைவரும் அடிமைத்தனத்திற்குட்பட்டு பல சவால்களை, அதாவது கடுமையான வரி, மதத்தில் ஏற்பட்ட செல்வாக்கு, சுதேச கல்வி மற்றும் தேசிய கலாசார பாதிப்பு, பொருளாதார முறையில் ஏற்பட்ட மாற்றம் என்பனவற்றிற்கு முகம் கொடுத்தனர். இதனால் மக்களிடையே ஏழ்மையும் இயலாமையும் நாளுக்கு நாள் அதிகரித்தே சென்றது. ஆங்கிலேயரின் கொடுமையை பொறுத்து கொள்ள முடியாது போன பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இன, மத, மொழி பேதமின்றி மக்களிடையே பல வேறுபாடுகள் இருந்தாலும் வெள்ளையர்களின் பிடியிலிருந்து நம் தாய்நாட்டை காப்பாற்றுவதற்காக நாம் அனைவரும் இலங்கையர் என்று ஒவ்வொரு கல்விமான் மற்றும் போராட்ட தலைவருடன் இணைந்து வெற்றியை நோக்கி போராடினார்கள். அந்த வகையில் 1948 பிப்ரவரி மாதம் 4ஆம் திகதி ஆங்கிலேயர் இலங்கைக்கு சுதந்திரத்தை வழங்கினார்கள். நாம் இன்று, நேற்றைய நாள், வரப்போகும் காலங்களில் சிறப்பு மிகுந்த தடையற்றதாக வாழ்வதற்கு வழிவகுத்தவர்களும் அந்நியரின் ஆதிக்கத்தில் அடிமைப்பட்டு கிடந்த நம் தாய் நாட்டினை விட்டு செல்வதற்கு போராடிய அனைவரும் சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த தியாகிகளுக்கும் நன்றி கூற நாம் ஒவ்வொருவரும் கடமைப்பட்டுள்ளோம். இன்னும் சில நாட்களில் இலங்கை திருநாடானது தனது 77வது சுதந்திர தினத்தை வரும் பிப்ரவரி மாதம் 4ஆம் திகதி அன்று கொண்டாட காத்து கொண்டிருக்கின்றது. சுதந்திரம் என்பது இலகுவாகவோ எளிதாகவோ கிடைப்பது ஒன்று இல்லை. அதனை பெற உடல், உடைமை என்பவற்றை அர்ப்பணித்து செயற்பட வேண்டும். இவ்விடத்தில் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்தவருக்கு பணிவுடன் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.